எதுக்காகனா இவங்க ஒரு அரிப்பு தாங்க முடியல. தொடர்ந்து பாட்டாளி கட்சி முத்துநாயக்கன்பட்டியில ஊராட்சி மன்ற தலைவராக தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறோம், இப்ப அதிகாரத்தில் இருக்கிறோம். இது பிடிக்காம வேணும்னு அவங்க என்னிடத்துல இங்க வந்தாங்க, அடிக்கிறாங்க. உள்ள நான் வரும்போது என் நெஞ்சில கை வச்சு தள்ளீங்களா பாத்தீங்க. என்னோட நேரில் இந்த பாரு சட்டம் பாருங்க, பாருங்க சட்டம்லாம் பாருங்க, என் நேரில் கை வச்சு
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த காணொலி பதிவின் மூலமாக உலகமெல்லாம் பரவி வாழுகின்ற என் அன்பு உறவுகளிடம் உரிமையோடு நான் ஒரு கோரிக்கையை உங்களிடம் முன்வைக்கிறேன். நான் இந்த கரோனா பெருந்தொற்று காலகட்டத்திற்கு முன்பு நல்ல நிலையில் இருந்தவன். இந்த கரோனா பெருந்தொற்றில் சிக்கி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவை சந்தித்து எழுந்து நிற்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் என்னுடைய இரு குழந்தைகளையும் படிக்க வைப்பதற்கு மிகப்பெரிய சவாலை சந்தித்து கொண்டிருக்கிறேன். பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற என் மூத்த மகனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பொருளாதார சிக்கல் என்னை துரத்துகிறது. என்னுடைய இளைய மகனுக்கு பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதுவதற்கே ஆல் டிக்கெட் கொடுக்க மறுக்கிறது பள்ளி நிர்வாகம். ஏனென்றால் பள்ளி நிர்வாகத்திற்கு நான் மூன்று ஆண்டுகளாக கட்டணம் செலுத்தவில்லை. இது அனைத்தும் சேர்ந்து என்னை மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. வங்கிகளில் சில பிரச்சனைகள் எனக்கு தொடர்ந்து கொண்டிருப்பதால், சிபில் ஸ்கோர் பிரச்சனை தொடர்ந்து நீடித்து கொண்டிருப்பதால் என்னால் அங்கும் கடன் வாங்க முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் என் அன்பு உறவுகளிடம் உரிமையோடு நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளின் கல்வி கனவை நிறைவேற்றி கொடுப்பதற்காக என்னுடைய பொருளாதார தேவையை என்னுடைய அன்பு உறவுகள் தங்களால் முடிந்த அளவிற்கு பூர்த்தி செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த கோரிக்கையை மீண்டும் மீண்டும் என் அன்பு உறவுகளிடம் நான் முன்வைக்கிறேன். உதவிக்கரம் நீட்ட விருப்பமுள்ளவர்கள் என்னுடைய போன்பே, கூகுள் பே அல்லது என்னுடைய வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த தருணத்தில் நீங்கள் செய்கின்ற இந்த பேருதவி இரண்டு எதிர்கால தலைமுறைகளை இங்கு கல்வியில் முன்னேற்ற உதவும் என்று உங்களிடம் பணிவோடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரஸ் வர சொல்லு, பிரஸ் வர சொல்லு, பிரஸ் வர சொல்லு, பிரஸ் வர சொல்லு.
சுகங்க வா, சுகங்க வா. அண்ணங்கிற அந்த பாக்கெட்ல இருக்கிற மைக் எடு.
ஏய் பிரஸ்ங்க ஏப்பா தங்கராஜ பேட்டி கொடுங்க சார்.
நீங்க அந்த சைடு போய் பேசுங்க. நீங்க வேற தேவையில்லாம யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது அசம்பிளி டைம் வேற, உங்களுக்கு தெரியும்.
ஆமா சார், அசம்பிளி நான் போய் கேட்பேன் மந்திரிகிட்ட, அசம்பிளில சிஎம் கேட்பேன். எப்ப வா வா தங்கராஜ, தங்கராஜ இப்ப இப்ப எந்த வருஷம் பேசணும்?
என்ன
ஏப்பா எப்ப பேட்டி ஏன் அவங்க அங்க போக சொல்றாங்களா?
நான் அப்படியே நான் தான் ஸ்கூல் பிடிஏ தலைவர்.
சரி ம்
பொதுமக்கள் மறுபடியும் நான் ஊரு ஜனம், நான் ஒரு எழுபதாயிரம் போட்டு தான் நிறைவு கொடுத்தேன்.
சரி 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 ஆ
நான் எல்லாத்துக்கும் உங்ககிட்டயே சாரிட்டு பேச சொன்னேன். இதெல்லாம் நிறைவு கொடுக்கணும். அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல. இப்ப நீங்களே அங்க வராங்க கூப்பிடலாம், கட்சிக்கார கூப்பிட சொல்லலாம்.
ஆமா எல்லாத்தையுமே கூட சொல்லணும்பா. இல்ல எல்லாமே உங்க ஒன்றியத்திலையும் சொல்லியாச்சு, எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
நிறைய சொந்த பணத்தை போட்டு நிறைய கொடுத்துருக்கான்.
ஏப்பா அதெல்லாம் இல்ல, இடத்த வாங்கி கொடுத்து நான் அதுக்கு இடத்த வாங்கி கொடுத்து இந்தா பாரு, இந்தா பாரு, கண்ணே தா தா கண்ணே இந்தா இங்க பாரு சார், சார் தா முதலமைச்சர் ஏங்க
எம்எல்ஏ சொன்னியா? லோக்கல் பிரச்சனை எம்எல்ஏ சொல்லு.
சார் சார் இந்தா சார் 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 டி சார், அந்த பசங்களை அங்கிருந்து வர சொல்லுங்க, அவனுங்களை போக சொல்லுங்க, அவனுங்களை போக சொல்லுங்க.
நம்பாளுங்க, அது நம்பாளுங்க.
நம்மளுங்களா நம்மளுங்களா நம்மளுங்க இல்ல இல்ல அவங்க தப்பு சார். நான் இங்கே அப்படியே பிரச்சனை.
இல்ல இல்ல
ஏமா இங்க ஸ்கூல் கட்டலாமா வேணாமா? திமுக காரங்க வேணாங்கிறாங்க, விட்டலாமா?
இல்ல இல்ல அப்படி இல்ல, யாரும் சொல்லலைங்க சார்.
ஆ
அப்படிலாம் யாரும் சொல்லல.
சொல்லு. நீதான் நீதான் நீ ஒரு வயசுல பெரியவ, நீ
திமுக
நீங்க முதல்ல கிளம்புங்க.
வயசுல பெரியவ, நீ வயசுல பெரிய. அவனை போக சொல்லுங்க, அவனை போக சொல்லுங்க, அந்த பையனை போக சொல்லுங்க, அந்த பையனை போக சொல்லுங்க, அந்த அந்த பையனை போக சொல்லுங்க, அந்த பையனை போக சொல்லுங்க.
பேசிட்டே
தம்பி அவன் ஒண்ணு பேச, நான் ஒண்ணு பேச. இங்க நல்லா இருக்கு சார், சார் சார், இங்க நல்லா இருக்கு நின்னுங்களா? இங்க நல்லா இருக்கு நின்னுங்களா?
ஒண்ணுமே சார். நீங்க நீங்க கிளம்பு, நீங்க அங்கிட்டு போய் கொடுங்க. நீங்க இது தேவையில்லாத நியூஸ் பண்றது.
என்ன தேவையில்லாதுங்க அப்படி சொல்லாதீங்க சார்.
உங்களை உங்களை சொல்லல,
சார் மேல கை வைக்காதீங்க, மேல கை வைக்க அதை பிடிக்காத, மேல கை வைக்க பிடிக்காத, மேல கை வைக்க பிடிக்காத, விடுங்க.
நீங்க வாங்க. ரைட்டு, நீங்க வாங்க.
மேல கை வைக்காத. என்ன அது மேல கை? ஒரு அந்த பழகனா மேல கை வச்சு தள்ளுவீங்களா? சும்மா போய் பேசிட்டு
நான் என்ன சொல்றேன், நீங்க தேவையில்லாத பண்ணலன்னு சொல்லல. ஆனா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க அங்கிட்டு வந்து கொடுங்க நான் சொல்றேன்.
மேல நான் ஒரு மாதிரி அன்பு காட்டணும்னா அந்த அன்பு பயன்படுத்திங்க சார்.
இப்ப நானும் அதனால தான் உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
ஆ வாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லைன்னா என்ன இல்லை எனக்கு தூக்கிட்டு போயிருவீங்களா?
ஒண்ணு சார், நீங்க
நாளைக்கு அசம்பிளி சார், நாளைக்கு அசம்பிளி போய் சிஎம் போய் உட்காந்துங்க.
தெரியுமா தெரியாதா? ஏன் இப்படி பண்றீங்க?
இல்ல அது வேப்பா சொல்லுங்கப்பா, சொல்லுப்பா. இல்ல இல்ல நான் பேட்டி கொடுத்தோம்பா. ஏப்பா
நட்டுளித்த
மத்தவங்கள இறங்கி போக சொல்லுங்க.
பேசிட்டேன்.
மத்தால இறங்கி போக சொல்லுங்க.
மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதான்
தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு அசம்பிளியில் பேசாத விடாதீங்க, அசம்பிளியில் பேசியே ஆகணும்.
சிஎம்ஏ பதில் சொல்லிட்டு இதுக்கு என்னன்னு.
ஆ.
சார். ஏமா இப்ப தப்பா இதை அப்படியே ஒண்ணு புடி புடி பாருங்க. இப்ப
இதுல மூணாவது பேஜ் உங்கள் தொகுதி திட்டம் இதுல மூணாவது பேஜ்.
ம் தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடு.
வேணாம் வேணாம்
கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. தண்ணி தண்ணி
ஏன் வேணாம் வேணாம், பக்கத்துல எல்லாத்துக்கும் வணக்கம்.
அண்ணா
அண்ணா அண்ணா
சேலம் முத்துநாயக்கன்பட்டி பாலவட்டப்பட்டியில ஒரு பள்ளி ஒரு ஒரு பள்ளி இருக்குது.
இருக்குது இருக்குங்க அண்ணன் கொண்டு கேட்குறேன்.
நாங்கள் வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு மக்களை சந்திச்சு நன்றி சொல்றதுக்காக வர்றோம். வரும்பொழுது இந்த குழந்தைங்கள்லாம் பார்க்குறோம். பார்க்கும் பொழுது என்ன சொன்னா, நம்ம அங்கே இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணா ராஜா அண்ணன், மற்ற இங்கே இருக்கிற பொறுப்பாளர் துணைத் தலைவர், அங்கே இருக்கிற மற்ற எல்லா பொறுப்பாளர்களும் என்ன சொல்றாங்க, வாங்க போலான்னு கூட்டு போறாங்க. அந்த ஸ்கூலுக்குள்ள போனா அங்கேயே ஆரம்ப சுகா எப்படின்னா பாலர் பள்ளி. எப்பா கொஞ்சம் இருக்கு சொல்லுப்பா, கொஞ்சம் இருக்கு சொல்லுப்பா.
அவனுங்க அவனு அவனுங்க பேசிட்டு இருக்கிறாங்க அவனுங்க.
சார்
ஆ.
சார் கொஞ்சம் போக சொல்லி நான் பேட்டி கொடுத்துட்டு வந்துருவேன். இப்ப அதான் சாப்பிட்டா. இப்ப மூணு ஆண்டுகளுக்கு முன்பு அங்க ஒரே இடத்துல அரசு ஆரம்ப சுகாதாரம் எப்படின்னா சத்துணவு மையம், துவக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி எல்லாமே அங்க இருக்குது. பத்தாவது வரைக்கும் இருக்குது, எட்டாவது வரைக்கும் இருக்குது. இப்ப இதுல பத்தாவது வரைக்கும் இருக்குது. இது நாலு பள்ளியும் ஒரே இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு சின்ன காம்பவுண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து முயற்சி எடுக்க ஆரம்பிச்சேன். முயற்சி எடுக்க ஆரம்பிச்சு முதல் கடிதம் நம்முடைய ஏன்னா நம்ம அன்றைக்கு இது எப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பள்ளி கல்வித்துறையை போய் அப்ரோச் பண்ணேன். எங்களுக்கு இடம் இல்லை, இடம் வாங்கினா கட்டி கொடுங்கன்றாங்க. அப்ப என்ன பண்ண, இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வட்டாட்சியருக்கும் முதன்மை கல்வி அலுவலருக்கும் கலெக்டருக்கும் மனு கொடுக்குறேன். அன்னைக்கு கார்மேகம் சார் இருந்தாரு. மனு கொடுக்கும் பொழுது அவர் அதுக்கான முயற்சியை பூர்வ முதல் முயற்சியை எடுக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ்நாடு முதலமைச்சரை அவரை நேராக போய் பார்க்கிறோம். பார்த்து ஒரு ஒரு சரணம் போறோம், தீர்க்க பிரச்சனைகளை தொகுதியில் பத்து பேர் கொடுன்னு சொல்லி கேட்கலாம். அது பத்து கோரிக்கிறதுல அரசு உயர்நிலைப் பள்ளி சேலம் ஏற்காடு ஒன்றியத்தில் இருக்கிற கொண்டப்பநாயகம்பட்டி அரசு பள்ளிக்கும், ஏன்னா மற்ற எஜுகேஷன் மட்டும் சொல்றேன், முத்துநாயக்கன்பட்டி பால்பட்டி உயர்நிலை பள்ளியும் தரம் உயர்த்தணும், இடம் வேணும், நிதி வழங்கணும்னு சொல்லிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கிட்ட கொடுக்குறேன். என்னைக்கு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இது எல்லாமே இருக்குது. அதுக்கு பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிற கார்மேகம் அவர்களிடத்துல பல முறை போய் நான் வேண்டுகோள் வைக்கிறேன், பல முறை வேண்டுகோள் வைக்கிறேன். அவர் என்ன சொன்னார், ஒரு கட்டத்துல வல்லமுனையப்பன் இங்க ஒரு வட்டாட்சியர் இருந்தார். அந்த வட்டாட்சியரோட சேர்ந்து அன்றைக்கு இருந்த சப் கலெக்டர் வர சொல்லி எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேச சொல்றாரு பேச சொல்றாரு பேசிட்டு நாம் வந்து இங்க நேரடியாக வந்து ஆய்வு பண்றோம். இந்த பகுதி மக்கள்கிட்ட ரெண்டு கோரிக்கை இருக்குது. ரெண்டு இடத்துல இங்க ஒண்ணு இருக்குது, ஏரிக்கரைக்கு ஒன்று, ரெண்டு இடத்துல பள்ளி வைக்கணும்னு சொல்றாங்க. ரெண்டையும் மாத்தி மாத்தி வைக்கும்போது அந்த மக்கள்கிட்டே விட்டேன். இந்த இடம் தான், அது மாதிரி அங்க ஒன்றரை ஏக்கர் தான் இருக்குது, இங்க நாலு ஏக்கர்னாங்க. இந்த இடத்த நம்ம எடுத்துக்கிட்டோம். முடிஞ்சுதா? இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்ப சட்டமன்றத்தில் புக்குங்க, சட்டமன்றத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் எனக்கு ஒரு புத்தகம் கொடுக்குறாங்க. இந்த சட்டமன்ற வளாகத்தில் பெறுதல் திரு இரா அருள் மாண்புமிகு உத்தர சேலம் மேற்கு தொகுதி சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில கொடுக்குறாங்க. அதுல கொடுக்குறாங்கன்னா பாரு, தெளிவா முதலமைச்சர் அதுல சொல்றாரு. சொல்லிட்டு அவருடைய கடிதம் என்னுடைய கடிதம் கொடுத்து இதுல பாரு நிறைவேற்றப்பட்ட பணிகள். அதுல முதல் பணி எனக்கு என்ன கொடுத்துருக்காரு தெரியுமா? பாலகுட்டப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு நிலம் ஒப்புவித்தல். யாரு கொடுக்கறது? யாரு? நான் போய் எடுத்துக்கல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு வழங்குகிறார். நிறைவேற்றப்பட்ட பணியில அதாவது பாலகொட்டப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு மேல்நிலைப் பள்ளிக்கு நிலம் ஒப்படைப்பு செய்தல், யூடிஎம் நம்பர் ஐடி பத்து முப்பத்தி ஏழு, செயலாக்கம் துறை, வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை, பணி எடுக்கப்பட்ட ஆண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. நான் எதுக்காக சொல்றேன்னா, இதுக்கு பிறகு தொடர்ந்து ஆட்சியாளர்கிட்ட நம்ம கல்வித்துறை அதிகாரிகிட்ட தொடர்ந்து பேசணும். நபார்டுல நாலரை கோடி ரூபாய் பணம் வாங்கிட்டு வரோம். நான் எதுக்காக சொல்றேன்னா எதுக்காக நான் சொல்றேன்னா இது முழுக்க முழுக்க நாங்கள் முயற்சி எடுத்து இந்த பள்ளியை கொண்டு வருகிறோம். நேரலையில பாக்குறவங்களாகட்டும் தொலைக்காட்சியில பாக்குறவங்களாகட்டும் சொல்றோம், முழுக்க முழுக்க இந்த பள்ளி வருவதற்கு அனைத்து முயற்சிகளும் என்னுடைய தலைமையிலான அனைத்து கட்சியை சேர்ந்தவங்களும் எடுக்கிறோம். இதுல கட்சி பாகுபாடு கிடையாது. எம்எல்ஏ என்ற அடிப்படையில் நான் எடுக்கிறேன். இது எடுத்த பணியை பதிமூணாம் தேதி அமைச்சர் அடிக்கல் நாட்டதான் சொல்றாங்க. நான் டெல்லியில் இருந்தேன் அன்னைக்கு. அன்னைக்கு அமைச்சர்கிட்ட என்ன சொன்னேன், டெல்லியில் இருக்கேன்னா முடியாது அப்படின்னு ஈ சொன்னேன். அவர் என்ன சொன்னாரு, இது ஒண்ணும் இல்லைங்க, இது அபிஷியல் ப்ரோக்ராம, நீங்க ஊர்ல போய் அந்த பணியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க அப்படின்னாரு. அந்த அடிப்படையில் அந்த பணியை துவக்க தான் நீ வந்தோம். இதை வந்து தடுத்து நிறுத்தி நம்மை வேணும்னு அசிங்கப்படுத்துறாங்க. எனக்கு அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லைங்க. மக்களுக்கு ஒரு தேவை, மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா நான் எதையும் எந்த அவமானத்தையும் தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன்.
இல்ல, அமைச்சரோட வந்து பண்ணலாமேங்கிறது அவங்க கோரிக்கையா இருக்கு.
எந்த அவமானத்தையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கிறேன். நான் இங்க உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது, அமைச்சர் அங்கே செய்த பணி, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டிய பணி, அவங்க அதிகாரியோட ஒப்புதலோட தான் இன்னைக்கு பணியை துவக்கிறத பார்வையிட வந்தேன். நான் பூஜை போடல. நான் எது இது எதுக்காகனா, இவங்க ஒரு அரிப்பு தாங்க முடியல. தொடர்ந்து பாட்டாளி வச்சு முத்துநாயக்கன்பட்டியில ஊராட்சி மன்ற தலைவராக தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறோம், இப்ப அதிகாரத்தில் இருக்கிறோம். இது பிடிக்காம வேணும்னு அவங்க என்னிடத்துல என்ன வந்தாங்க, அடிக்கிறாங்க. உள்ள நான் வரும்போது என் நெஞ்சில கை வச்சு தள்ளீங்களா பாத்தீங்க. என்னோட நேரில் இந்த பாரு சட்டம் பாருங்க, பாருங்க சட்டம்லாம் பாருங்க, என் நேரில் கை வச்சு தள்ளுறாங்க.
மண்ணு
இதை நான் மாண்புமிகு முதலமைச்சர் இடத்துல நீதி கேட்க இருக்கிறேன். நாளைக்கு சட்டம், நாளைக்கு பட்ஜெட்டு, நாளைக்கு வேளாண் பட்ஜெட்டு, திங்கட்கிழமை நடக்கிற இதுல உரையாடலில் முதலமைச்சரோட சந்தித்து, அண்ணா நியாயமா தர்மமா என் தொகுதியில போக கூடாதுன்னு சொல்லி நியாயமான்னு சொல்லி மன்றாடி கேட்க மன்றாடி கேட்க சட்டம் பேச போறேன்.
சட்டமன்றத்திலே பேசுங்க.
நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசு தெரிஞ்சுக்கிட்டோம்.
போட முடியாது, சாப்பிட்டா முடியும்னா
சரி, நீ போடுறத போடுப்பா.
பரவாயில்ல தங்கராஜ், விடு தங்கராஜ்.
எப்பா நீ போடுறத நீ போடுறத போட.
வராதுண்ணா, அப்புறம் போடலாம் நீங்க.
தேப்பா புக்கு தேப்பா நாங்க பாருப்பா. தேப்பா எங்களுத நாம பாரு நேரலையில பாக்குறவங்ககிட்ட ஒரு அன்போடு கேட்டுக்கிறேன். இன்னமும் பத்து இருக்குது, மொத்தமா பத்து கொடு பத்து கொடுத்துருக்குறோம். அந்த பத்தையுமே உங்களிடத்துல சொல்லுகிறேன். இன்னும் அது ஒரு தனியா நேரலை. எவ்வளவு பேர் தடுத்தாலும் இந்த சூரியன் பிடிக்காதவங்க தடுத்தா நான் அந்த அளவுக்கு பெரிய ஆளுன்னு சொல்ல மாட்டேன். மக்களோடு மக்களாக இருக்கிறேன். என்னை அடிச்சாலும் உதைச்சாலும் இவங்க உள்ளே வரக்கூடாது சொன்னாலும் நான் என்னுடைய பணியை தொடர்ந்து செய்வேன். நன்றி, வணக்கம். பாருங்க, இப்ப பாருங்க, என்ன வெளி விடாம பாருங்க மறியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மறியலுக்கு நம்ம யோசிக்க போறோம். அதான் உரிய காவல்துறை உரிய நல்ல நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி சார். என்னுடைய நேரலைகளுக்கு நன்றி சார்.
கீழே போலாம்.
போலாம் போலாம், அவங்களை போக சொல்லிட்டோம்.
நீ கார்ல இருங்க. போலாம் வேணாம்.
பூஜை போட்டு பணியை தூக்க வந்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி.
போயிட்டு வரைக்கலாம் வாங்க.
ஜெய் பத்திரம் பத்திரம் சார்.
சரி வாங்க, நடந்தே போலாம்.
அவங்க சரி.
கீழே போயிட்டு போலாம் வாங்க. நீங்க என்ன போய்
இல்ல, அவர் டிஎஸ்பி சொல்றாரு ஒரு மரியாதையா.
கொஞ்ச தூரம் போலாம் வேணாம்.
அவர் சொல்றாரு டிஎஸ்பி சரியானது
நீங்க அசல் வேற கிளம்புங்க.
இல்ல சார். நாளைக்கு சரி வாங்க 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 வாங்க. ஸ்கூல் கட்டலாம் வேண்டாமா தலைவா?
இல்ல, இவ்வளவு தூரம் இவ்வளவு எல்லாம் ஒத்துமையா பண்ணலாம்னு நம்ம எவ்வளவு பண்ணோம், நாங்க விட்டு பிடிச்சோம்.
இரு, அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
சார் இவ்வளவு பண்றீங்க சார். நம்ம ஊர் ரோட்டை பாத்தீங்களா சார்? நான் உங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளவு இல்லைங்க சார், நீங்க
அதான் அதான் அவங்கள்ட்ட சொல்லுங்களேன். இல்ல அதான் அவங்கள்ட்ட சொல்லுங்களேன். அதான் அவங்கள்ட்ட சொல்லுங்களேன். நான் தான் எதை சொன்னாலும் சரி விட மாட்டேங்கிறாங்க.
வந்து ரொம்ப போராட்டம்.
ஏய், எதை செஞ்சா விட மாட்டேங்கிறாங்க.
விடு, அவங்கிட்ட பேசுப்பா.
ஏப்பா எதை செஞ்சா விட மாட்டேங்கிறாங்க. விட மாட்டேங்கிறாங்க.
விட மாட்டேங்கிறாங்க, அது பேச மாட்டேங்கிறாங்க.
செஞ்சா ஏப்பா செஞ்சா விட மாட்டேங்கிறாங்க.
சரி, இந்த முறை தடுத்தாங்களா?
செய்யவும் ஏய் நீ சரி நீ வந்து கேட்கலாம்ல, இல்ல நீ வந்து கேட்கலாம்ல, அது ரோட்டை போடுறான் அப்படி கேட்கலாம்ல.
அது கேட்கலாம்ல. நம்ம எவ்வளவு தடுத்தாங்க, அது கேட்கலாம்ல.
திமுக
நம்ம நீங்க
இருப்பா, நம்ம எம்எல்ஏ தான் ஸ்கூலை கொண்டு வந்த.
தெரியுதுப்பா, அது கேட்கலாம்ல. ஏப்பா ஒண்ணு செய்யற தடுக்கிறீங்க கேட்கலாம்ல.
நம்ம எம்எல்ஏ ஸ்கூலை கொண்டு வந்த.
ஆபீஸுக்கு மனு கூட பண்ணி கொடுப்போம், பண்ணி கொடுக்கலாம் சொல்றாரு. ஆனா பேப்பர்ல உள்ள வச்சுக்கிட்டீங்க மொல்லவா
ஆமா இதுதான். அங்க போலாமா? கேரத்து போற அந்த கொடுவை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டியா? பாவம் அவங்கள வந்து இது அந்த இது தேங்காய் உடைக்கிறது. நானே
என்னதுண்ணா?
ஏய், என் பைக்கு மேலே இருக்குதுப்பா, எடுத்துட்டு வாங்க இருக்கும்.
என்ன வண்டினா?
Activa brown colour Activa, number தான் தெரியல. இல்லை, நான் இங்கே முன்னாடி நிற்கிறேன்.
எம்எல்ஏ வாங்கிட்டு பண்றது கோஷ்டி.
இல்ல இல்ல அதான் நீங்க தான்ப்பா கேட்கணும்.
ஏப்பா என்னாச்சு?
ஆமாப்பா, கட்சி பிரச்சனை ஒண்ணு இல்ல.
என் பைக் இருக்குது.